திருக்குறள் அதிகாரம் 7 மக்கட்பேறு. குறள் பெறுமவற்றுள் யாமறிவ தில்லை அறிவறிந்த மக்கட் பேறல்ல பிற. குறள் விளக்கம்: அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை விட இல்வாழ்க்கையில் சிறந்த பேறு வேறு எதுவும் இல்லை. குறள் பெறுமவற்றுள் யாமறிவ தில்லை அறிவறிந்த மக்கட் பேறல்ல பிற. குறள் எழுபிறப்பும் தீயவை தீண்டாப் பழிபிறங்காப் பண்புடை மக்கட் பெறின். குறள் விளக்கம்: பழி இல்லாத நல்ல பண்புடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா. குறள் எழுபிறப்பும் தீயவை தீண்டாப் பழிபிறங்காப் பண்புடை மக்கட் பெறின். குறள் தம் பொருள் என்பதன் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையான் வரும். குறள் விளக்கம்: பிள்ளைகளைத் தம் செல்வம் என்று அறிந்தோர் கூறுவர். அப்பிள்ளைகள் உள்ளபடியே செல்வமாவது அவரவர் செய்யும் நற்செயல்களால் அமையும். குறள் தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையான் வரும். குறள் அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிறுகை அளாவிய கூழ். குறள் விளக்கம்: தம் பிள்ளைகளின் சிறு கையால் பிசையப்பட்ட கூழ் அமிழ்தத்தைக் காட்டிலும் மிக இனிது. குறள் அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிறுகை அளாவிய கூழ். குறள் மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. குறள் விளக்கம்: மக்களின் உடம்பைத் தொடுதல் உடம்பிற்கு இன்பம் தருவதாகும். அம்மக்களின் மழலைச் சொற்களைக் கேட்டால் செவிக்கு இன்பம் தருவதாகும். குறள் மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. குறள் குழலினிது யாழினிது என்ப தம்மக்கள் மழலைச்சொல் கேளா தவர். குறள் விளக்கம்: பெற்ற பிள்ளைகள் பேசும் பொருளற்ற மழலைச் சொல்லைக் கேட்காதவர்தாம் குழலும் யாழும் கேட்க இனியவை என்பர். குறள் குழலினிது யாழினிதென்ப தம்மக்கள் மழலைச்சொல் கேளா தவர். குறள் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல். குறள் விளக்கம்: தந்தை தன் மகனுக்குச் செய்யத்தக்க நல்லுதவி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தியிருக்கும்படியாக அவனைக் கல்வியில் மேம்படச் செய்தலாகும். குறள் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல்.
குறள் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க் கெல்லாம் இனிது. குறள் விளக்கம்: பெற்றோரைக் காட்டிலும் பிள்ளைகள் அறிவிற் சிறந்து விளங்கினால் அது பெற்றோருக்கு மட்டுமே அன்றி உலகில் வாழும் அனைவருக்கும் அகமகிழ்ச்சி தருவதாகும். குறள் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க் கெல்லாம் இனிது. குறள் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். குறள் விளக்கம்: தம் மகனை கல்வி ஒழுக்கங்களால் நிறைந்தவன் என்று அறிவுடையோர் கூற அதைக் கேட்ட தாய் அவனைப் பெற்ற பொழுதைக் காட்டிலும் மிகுதியாக மகிழ்வாள். குறள் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். குறள் மகன் தந்தைக்காற்றும் உதவி இவன் தந்தை எந்நோற்றான் கொல் எனும் சொல். குறள் விளக்கம்: ஆஹா, இவனைப் பிள்ளையாகப் பெற்றது இவன் தந்தை பெற்ற பெரும் பேறு என்று ஒரு மகன் புகழப்படுவதுதான் அவன் தன்னுடைய தந்தைக்குச் செய்யக்கூடிய கைம்மாறு எனப்படும். குறள் மகன் தந்தைக்காற்றும் உதவி இவன் தந்தை எந்நோற்றான் கொல் எனும் சொல்.